Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இன்னைக்கு அமையும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஆதரவு தருபவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில முன்னேற்றம் பெற சித்தர்கள் வந்து இரண்டு விதமான வழிமுறைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது ரெண்டு விதமான வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். தீமையே நினைக்காமல் வாழ்வது முதலாவது விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கோழி யோசிக்க கூடாது. ஸோ யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான சுபிட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்தி நீங்கள் முயற்சித்து பாருங்கள். அது குறித்த விஷயங்களை இங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு தரும். வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முருகன் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஒன்பதாம் இடத்துல சூரியனுடன் புதன் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களது காரியங்கள் எல்லாமே சூப்பராக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. மேலும் உங்க சொந்த பந்தங்கள், குடும்ப உறவுகளோட கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ச்சி கடலில் மூழ்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டக்கூடிய சில நல்ல ஒரு நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுகிறது. அபிவிருத்தி செய்வதற்கான நல்ல பண வரவுகள் இன்னைக்கு தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யற அளவுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இப்பொழுது அமைந்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாள்னு சொல்லலாம். பத்திரம் தொடர்பான பணிகள் இருக்கிறவங்க உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உணவுக்கு உப்பு சுவை சேர்ப்பதை போல சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் தேவையில்லையா? அப்பொழுதுதான் மகிழ்ச்சியோடைய உண்மையான அந்த வேல்யூ உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாக தேவையாக இருக்கலாம். இன்றைய தினம் போதுமான பணம் கையிருப்பு இருக்காது. எனவே இன்றைய தினம் பணத்தோட முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். பணத்தை சிக்கனமாக செயல்படுங்க செயல்படுத்துங்க நண்பர்களே. தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்ய வேண்டாம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் இனிமையான நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை அமையும். உங்களது விருந்தினர்கள் சில பேர் வந்து வீட்டுக்கு வர்றதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதனால கலகலப்பான நல்ல ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனதில் அதிகமான வேலை பளு இருந்தாலும் இந்த தினம் உங்களது மனதிற்கினிய உங்களது அன்புக்குரியவர் அதீதமான நல்ல ரொமான்டிக் ஆனந்தத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு சீக்கிரமாக ஏதாவது பர்மிஷன் போட்டு வரதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களோட அந்த டைம்ல நீங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கு. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய இடங்களுக்கு, இயற்கையான இடங்களுக்கு நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு வாரி வாரி தருவதாக அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உயர் பொறுப்புல இருக்கிற சில பேருடைய உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகள் கிடைக்கும். தடைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. காரிய தடைகள் விலகும். எனவே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்க பணியாளர்கள் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல வருமானம் உயர சில நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே நல்ல வழிமுறைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு தோன்றும். காரிய வெற்றிகள் அதிகம். முயற்சித்து பாருங்கள் நிறைய விஷயங்களை. இந்த தினம் கலகலப்பான ஒரு நாளுங்க, ஆரோக்கியமான ஒரு நாள். இந்த தினம் ஒற்றுமையாக குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக பெருகும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பிசினஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய விஷயங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அபிவிருத்தி நிறைந்த நாள் சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையில தான் இருப்பீங்க நண்பர்களே. அலுவலக பணிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிலும் டாக்குமெண்டேஷன் துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உங்க பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளுங்க. கொஞ்சம் கவனமா வேலை பாருங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். மற்றவங்களுடைய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் நீங்கும் நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.